வணக்கம், நான் உங்கள் angayarkanni. நாம் இன்றைக்கு வெண்பூசணி சாறு எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது உடல் எடை குறையறதுக்கு ரொம்பவே பயன்படுது. அது மட்டும் இல்லாமல் உணவு குழல் முழுவதையும் சுத்தம் செய்யறதுக்கு பயன்படுது. நாம் உண்ணக்கூடிய உணவு மற்றும் எடுத்துக்கொள்கிற மாத்திரைகளால் தேங்கக்கூடிய கசடுகளை ஃபுல்லாக போக்கி உணவு குழல் பகுதியை ஃபுல்லாக சுத்தம் செய்து மேலும் கொலஸ்ட்ராலை கரைக்கிறதுக்கு, கெட்ட கொலஸ்ட்ராலை கரைக்கிறதுக்கு ரொம்பவே பயன்படுது. அது மட்டும் இல்லாமல் உடல் சூட்டை தணிக்கக்கூடியது, நல்ல உடலுக்கு புத்துணர்ச்சி கொடுக்கக்கூடிய ஆற்றல் இந்த வெண்பூசணிக்கு இருக்குது. பாருங்கள், இது போல் நம்ம ஒரு துண்டு எடுத்துட்டு அதை சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணிட்டு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். அப்படியே அரைச்சும் குடிக்கலாம். கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கணும்னா இதோட நாம் தயிர் ஆட் பண்ணியும் அரைச்சிக்கலாம். இப்போ நான் கட் பண்ணின வெண்பூசணியை மிக்சி ஜாரில் எடுத்துட்டு அதோட 2 துண்டு இஞ்சி, கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். அதோட தயிர் 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ தயிர் சேர்க்கறதுனால நல்லா டேஸ்ட்டாகவே இருக்கும். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இப்போது இதில் ஏற்கனவே நீர்ச்சத்து இருக்கிறதுனால இதை ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். அதன் பிறகு நம்ம எவ்வளவு தண்ணீர் தேவையோ நம்ம ஆட் பண்ணிவிட்டு இன்னொரு முறை அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ அரைச்சாச்சு. இது துப்பிகள் இல்லாமல் நல்லா அரைச்சிட்டு அதை நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கீத்து பூசணிக்காய் எடுத்தோம் அப்படின்னாக்க அது 2 பேருக்கு சரியாக இருக்கும். வாரத்தில் நம்ம 2 முறை இதை எடுத்துக்கிட்டால் ரொம்பவே நல்லது. உடலில் உள்ள கழிவுகளெல்லாம் அகற்றிடும். இப்போ கொஞ்சமாக நான் இதில் பெப்பர் சேர்த்துக்கிறேன். மிளகுத்தூள் சேர்த்தோன்னாக்கா நல்லா டேஸ்ட்டாகவே இருக்கும். இப்போ மிளகுத்தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு அதை நம்ம வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி குடிக்க வேண்டியது தான். நமக்கு நல்ல ஹெல்த்தியான வெண்பூசணி சாறு தயாராகிடுச்சு. கருவேப்பிலைக்கு பதிலாக நாம் புதினா கூட சேர்த்துக்கலாம். நல்லா வாசமாக இருக்கும், உடலுக்கும் நல்லது. இப்போ கொஞ்சமாக நம்ம கொத்தமல்லி இலைகள் சேர்த்துட்டு நம்ம குடிக்க வேண்டியது தான். மருந்து மாத்திரைகள் எடுத்துக்கிறத விட இது போல் இயற்கை உணவை நம்ம உணவோடு சேர்த்துக்கிட்டோம்னா ரொம்பவே நல்லது இல்லையா? இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்முடைய சத்தான உணவுகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.